ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து என் சேமிப்பேல் உண்டியல்.
என்ன?
யுகேஜி படிக்கும் போது நான் சேர்த்து வச்ச உண்டியல்.
உண்டியல்ல எவ்வளோ காசு இருக்குன்னு பார்த்தலாமா பாப்பா?
ஆ, ஓகேம்மா.
சரி, உடப்பமா?
ஆ, ஓகே பண்ணாலும் பிடிக்க முடியல.
அப்படியே பிடிச்சிரு.
பாத்துமா, மறைக்காத. எடுத்துட்டேன்.
நிறைய காசு உழுதா?
ஆமாம்மா, நீங்க பாருங்களேன். இப்போ வாங்க.
காசு எண்ணி பார்க்கலாமா பாப்பா?
ஆ, ஓகேம்மா. இந்த காசெல்லாம் தனியா வச்சிடலாமா?
பாப்பாவோட உண்டியல் காசு எல்லாத்தையும் எடுத்து வச்சாச்சு.
சாச்சி.
எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போமா பாப்பா?
ஆ.
சரி, கவுண்ட் பண்ணட்டாமா?
ஆ, 1 2 3 4.
அப்படி கிடையாது, அம்மா எண்றேன், சரியா? ஓகேவா?
ஓகேம்மா.
பாப்பா, எவ்வளோ இருக்குன்னு அம்மா சொல்கிறேன், சரியா?
ஆ.
கூட்டிக்கலாம். உன்னோட உண்டியலில் எவ்வளோ காசு இருக்குன்னு பார்க்கலாம், ஓகேவா?
ஆ.
புது உண்டியல் வச்சிட்டியா?
ஆமாம்மா.
இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டா போயிருக்க?
ஆமாம்மா.
சரி, இந்த வருஷத்துக்கு வந்து இந்த உண்டியலை சேர்த்துட்டு நம்ம செகண்ட் ஸ்டாண்டர்ட் போகும்போது இந்த உண்டியலில் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம், ஓகேவா?
ஓகேம்மா. உடஞ்ச உண்டியல் இதாம்மா.
சரி, இதை வச்சிடலாம். இப்போ இதில் எவ்வளோ இருக்குது தெரியுமா? ரூபா நோட்டு போட்டது 60, 110.
110மா.
அப்புறம் வந்து காயின், இது 10 ரூபா காயின், 20 ருபீஸ் காயின் வந்து ஒரு 60, 170.
70.
என்ன? அப்புறம் வந்து 5 ருபீஸ் காயின் வந்து 105, அப்போ 275.
என்ன 75.
சரியா? இது ஒரு 2 ருபீஸ் காயின் ஒரு 60, அப்போ வந்து 335. 335 ப்ளஸ் ஒரு 49 ரூபா, அப்போ 354,
354.
394 ரூபா வச்சுருக்க. எவ்வளோ காசு நீ சேர்த்து வச்சுருக்க? 394.
இந்த 394. அந்த ரூபா நோட்டை வச்சிருக்கம்மா, அதான் எண்ணிட்டு இருக்கேன்.
ஆமாம், சரியா? ஓகேவா?
ஆ.
நெக்ஸ்ட் இயரில் பார்க்கலாமா?
ஆமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எஸ்கே ஆல் பாய்.
உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் எல்லாம் சொல்லு,
இந்த உங்க வீட்டுல குழந்தைங்களாம்
உண்டியல் வாங்கி கொடுத்து
வண்டியில் வாங்கி கொடுத்து காசை
சேமிச்சு
சேமிச்சு வைக்க சொல்லுங்க.
ஓகேவா?
பாய். SK all.